நோன்பாளிகள் நோன்பு வைத்துக்கொண்டு இந்த காரியங்கள் செய்யலாமா செய்யக்கூடாதா என்பதாக கேள்வி வந்திருக்கிறது. முதலாவது விஷயம், நோன்பாளிகள் நோன்பு வைத்துக்கொண்டு கண்ணுக்கு சுருமா இடலாமா இடக்கூடாதா? அதாவது நோன்பாளிகள் நோன்பு வைத்துக்கொண்டு சுருமா தாராளமாக நம்ம போட்டுக்கலாம் கண்ணுக்கு, அதில் நோன்புக்கு எவ்விதமான தடையும் கிடையாது. முதலாவது. இரண்டாவதாக அகர்பத்தினா ஊதுபத்திலாம் இருக்குது பார்த்தீங்களா, இதனுடைய புகை நம்ம மோந்து பார்க்கலாமா பார்க்கக்கூடாதா? அதாவது நம்ம அத்தர் போடுறோம், அதே மாதிரி எங்கள் வீட்டில் பத்திகள் வச்சுருப்பாங்க. இந்த ஊதுபத்தியிலிருந்து வரக்கூடிய அந்த புகையை நாம் நுகரலாமா நுகரக்கூடாது என்பதாக பார்த்தா, நிச்சயமாக தெரியாமல் நம்ம போகக்கூடிய வழியில யாராச்சும் பத்தி வச்சுருந்தாங்க, போகக்கூடிய வழியில் அந்த பத்தியினுடைய அந்த புகையை தெரியாமல் அதை உள்ளே போயிடுச்சு என்பதாக சொன்னால் தவறு கிடையாது. ஆனால் தெரிந்தே வேண்டும் என்றே அந்த பத்தியினுடைய அந்த புகையை நுகர்றாரு, உணர்ந்து மூந்து பார்க்கிறார் என்பதாக சொன்னால், அந்த புகை மூக்கிலிருந்து வயிற்றுக்கு போயிடுச்சு என்பதாக சொன்னால் அந்த நேரத்தில் நோம்பு முறிந்துவிடும். எனவே தெரியாமல் அந்த பத்தியினுடைய புகையை நுகர்ந்தார்னா பிரச்சனை கிடையாது. மூன்றாவதாக, நோன்பாளிகள் மிஸ்வாக் செய்யலாமா செய்யக்கூடாதா? தாராளமாக மிஸ்வாக் செய்யலாம், அதில் நோன்புக்கு எவ்விதமான தடையும் இல்லை. முடிந்த அளவுக்கு பேஸ்ட் பிரஷ் நம்ம இந்த நோன்பாளிகள் தவிர்த்து கொள்ள வேண்டும். நான்காவதாக, இந்த நோன்பாளிகள் வெயில் அதிகமாக இருக்கிறனால அதிகமாக குளிக்கலாமா, 2-3 டைம் குளிச்சுக்கலாமா என்பதாக பார்த்தா குளிச்சுக்கலாம், தாராளமாக, எவ்விதமான தடையும் கிடையாது. ஐந்தாவதாக, நோன்பாளிகள் அத்தர் பூசலாமா, அத்தர் பயன்படுத்தலாமா என்பதாக பார்த்தா தாராளமாக அத்தர் பயன்படுத்தலாம், எவ்விதமான நோன்புக்கும் எவ்விதமான தடையும் கிடையாது. இதே மாதிரி ஆறாவதாக, நோன்பாளிகள் உடம்புக்கு ஊசி போடலாமா? ஏதாவது நோய் இருக்கிறது என்பதாக சொன்னால் ஊசி போட வேண்டிய அவசியம் இருந்தது என்பதாக சொன்னால் ஊசி போடலாம், தவறில்லை. ஆனால் அந்த ஊசியினால் நம்முடைய உடலுக்கு சக்தி வருது, எனர்ஜி பூஸ்ட் ஆகுது என்பதாக சொன்னால் அப்படிப்பட்ட ஊசிகள் போடக்கூடாது, சத்து ஊசிகள் போடக்கூடாது. அதாவது நோய் தடுப்பதற்கு ஒரு ஊசி போடலாமே ஒழிய உடம்புல இந்த ஊசி போட்டு சக்தி ஏறும் என்பதாக சொன்னால் அந்த நேரத்தில் நம்ம ஊசியை போடக்கூடாது. அதே மாதிரி குளுக்கோஸும் ஏற்றக்கூடாது. குளுக்கோஸ் ஏற்றணும் என்பதாக சொன்னால் அதனால் நமக்கு சக்தி ஏற்படும் இல்லையா, உடம்புல ஒரு தாக்கத்தை ஏற்படும். அந்த மாதிரி விஷயங்கள் நாம் செய்யக்கூடாது இன்ஷா அல்லாஹ்.